தினமொரு கோலம் அப்படிங்கிறதுல இன்னைக்கு நம்ம வந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான நம்ம சிக்கு கோலம் தான் பார்த்துக்க போறோம். traditional ஆன கோலம் தான் நம்ம ரெகுலராக பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு வந்து 5 புள்ளி வச்சுக்கோங்க நேராக. அதில் இடுக்கு புள்ளி, இடுக்குன்னா ரெண்டு இதுக்கும் நடுவில் வைக்கிறோம் தான் இடுக்கு புள்ளி. இடுக்கு அது எப்படின்னா 5 4 3. அதே மாதிரி இந்த பக்கமும் 5 4 3 இடையில வருது, ரெண்டு இருக்கும் நடுவில் வர்றதுனால அது வருது. இதுக்கு பேர் தான் இடுக்கு புள்ளி. இதை வந்து இந்த மாதிரி வீல ஃபர்ஸ்ட் இந்த சைடில் வச்சுக்கிட்டு வி மாதிரி போட்டு, அதே மாதிரி star, இது வந்து star மாதிரி வர மாதிரி வரும். அந்த கோலம் ரொம்பவே ஈஸியாக, ரொம்பவே அழகாக, சிம்பிளாக பார்க்குறதுக்கும் ரொம்ப கிராண்டாக இருக்கிற மாதிரி இருக்கும், சிம்பிளாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். இந்த மாதிரி சுற்றி ஒன்று விட்டு ஒன்று இந்த மாதிரி போடுற பாருங்க. எல்லா பக்கமும் star மாதிரி வர மாதிரி இந்த மாதிரி போடுங்க. அந்த மாதிரி சுற்றி வந்து போடுங்க. இதை வந்து போட்டு போட்டு பாருங்க பார்க்கறதுக்கு. அப்புறம் யூ பட்டனை சுற்றி கொண்டு வரணும், அந்த இடுக்குக்குள்ளே வர்ற மாதிரி. ரொம்பவே இதில் வந்து எப்போதுமே நம்ம சிக்கு கோலத்தை பொறுத்த வரைக்கும் கணக்கு தான். உள்ளே விட்டு நம்ம எடுக்கிறப்ப அது கையை ஃபர்ஸ்ட் பார்க்குறப்ப கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். அதை உள்ளே விட்டு விட்டு எடுக்கிறப்ப கை நமக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த மாதிரி சுற்றி வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு முடிஞ்சிருச்சு. சுற்றி ரொம்பவே ஈஸியாக போட்டாச்சு. திருப்பி ஒரு முறை அதை அப்படியே போடுறோம் பாருங்க. இதை சுற்றி அதே மாதிரி இடுக்கு புள்ளியை வச்சுட்டு 5க்கு 4 3 இந்த கணக்கில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை சுற்றி இந்த மாதிரி star மாதிரி கொண்டு வரணும். star மாதிரி சுற்றி வர மாதிரி வந்து அப்புறம் அந்த எல்லா பக்கமும் star முடிச்சதுக்கு அப்புறமா அதெல்லாம் சேர்க்கறது தான் பேட்டர்ன். இது ரொம்பவே star kolam மாதிரி இருக்கும். இது வந்து rangoli கலர் பண்ணுறதுக்கும் நமக்கு ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்பவே சுலபமாகவும் இருக்கும். இந்த மாதிரி we pattern, அதாவது ஒன்று விட்டு ஒன்று இடையில வர்ற மாதிரி வச்சு வி கொண்டு போங்க. நடுவில் பாருங்க, அந்த வீக்கு இந்த அடுத்த வீக்கு நடுவில் ஒன்று இருக்கு பாருங்க. இந்த கணக்கில் வச்சு பாருங்க. சுற்றி பார்க்கறதுக்கு ரொம்பவே சுலபமாக ஈஸியாகவும் இருக்கும். அது ஒன்று இடையில அதை க்ளோஸ் பண்ணுற இடத்துல ஒன்று இந்த மாதிரி சுற்றி கொண்டு வந்துட்டு அப்புறம் ரெண்டுக்கும் நடுவில் இருக்கு பார்த்தீங்களா அந்த ஒரு புள்ளி, அந்த இதை சேர்த்து இந்த இடத்துல யூ மேலே ரெண்டு இருக்கிற மாதிரி இப்போ இந்த இடத்துல சுற்றி கொண்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துடும். திருப்பி இதே மாதிரி சுற்றி அந்த you pattern தான், அந்த ஒன்று இருக்கிற இடத்த நம்ம யூ பேட்டர்னா இப்படி சுற்றி சுற்றி வச்சு கொண்டு வரலாம். இப்படி வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பழக்கம் வருங்கிறதுக்காக தான் அதே ஃப்ளோவில் கொண்டு போகிறோம். ஸோ இதே மாதிரியே ட்ரை பண்ணுங்க, ரொம்பவே ஈஸி. இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி தினைக்கும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய வீடியோவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இதுக்கு நீங்கள் என்ன டிசைன் வேணாலும் ஓரத்தில் கொடுத்துக்கோங்க. நம்ம பாரம்பரியமான கோலத்தை நம்ம பழக்கத்தை நம்ம ரெகுலராக பண்ணிகிட்டே வந்தோம்னா சிக்கு கோலம் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.